வணக்கம் மகர ராசி அன்பர்களே, இது 2024 ஏப்ரல் மாத ராசி பலன். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஏப்ரல் 2024 ரொம்பவே பிரகாசமான ஒரு மாதமாக அமையப்போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் 10ஆம் வீட்டோட அதிபதியான சுக்கிரன் ராகு மற்றும் சூரியனோட சேர்ந்து 3ஆம் வீட்டில் இருக்கிற நேரத்தில் புதனும் குருவும் 4ஆம் வீட்டில் ஒன்று சேர்ந்திருந்து சனியோட முழு ஒரு ஆதரவையும் பெற காரணத்தினால உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டமும் நல்ல வாய்ப்பும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் நீங்கள் எடுக்கிற அனைத்து முயற்சிகளுக்கும் நல்ல ஒரு மதிப்பு நீங்கள் பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் நீங்கள் எந்த ஒரு முதலீடு போட்டாலும் அது ரெட்டிப்பு மடங்கு ஆறத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப நிறையா இருக்குது. மாணவர்களும் அதே போல் தான் படிப்பில் கவனம் செய்து நல்லா படிச்சிங்கன்னா உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக இருக்குது. உங்களுடைய நண்பர்கள், எதிரிகள் சொல்லி உங்களுடைய வேலை இடத்துல உங்களுக்கு நிறைய எதிர்ப்புகள் கிளம்பினாலும் அதை எல்லாத்தையும் புறக்கணித்துட்டு நீங்கள் உங்களுடைய வேலையில் கவனம் செலுத்தினீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க போகிற ஆதாயம் ரொம்பவே பெருசு. உங்களுடைய 4வது வீடான மேஷ ராசியில் குருவும் புதனும் சேர்ந்து பயணிக்கிற இந்த காலத்தினால உங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். உங்களுடைய பெற்றோருடைய உடல் நலமும் ஆரோக்கியமாக இருக்கும். மேலும் பலம் சேர்க்கும் விதமாக சுக்கிரன் 3ஆம் வீட்டிலிருந்து 4ஆம் வீட்டுக்கு நகர்ற ஒரு காலம், அது ஏப்ரல் 24ஆம் தேதி அந்த ஒரு பயணம் நடக்குது. அதன் பின்னும் உங்களுடைய திருமண வாழ்க்கையும் ரொம்பவே நல்லா இருக்கும். சனியும் செவ்வாயும் சேர்ந்து உங்களுடைய 2ஆம் வீட்டில் இருக்கிற காரணத்தினால உங்களுடைய மனைவியின் உடல் நலம் பாதிக்கப்படலாம். அதனால் அவங்களோட உடல் நலத்தில் அக்கறை காட்டுங்க. பணம் சற்று செலவாக கூடிய ஒரு நேரமாக இருக்கிறதுனால உங்களுடைய சேமிப்பை நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. அதிகமாக ஆடம்பர செலவுக்காகவோ இல்லை வேறு ஏதாவது சும்மா சுற்றணும் அப்படின்றதுக்காகவோ செலவுகளை நீங்கள் பண்ணாமல் சேர்த்து வைக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய உடல் நலத்துலேயும் குறிப்பாக கண்வலி போன்ற உபாதைகள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மருத்துவ செலவுகளை தவிர மீதி செலவுகள் பெருசாக எதுவும் நேராது. அதே போல் குருவோட தனித்த ஒரு பலன் பார்த்திங்கன்னா 4ஆம் இடத்துல இருக்கிறது. வீடு, வாகனம் போன்ற விஷயங்கள்லாம் வாங்கிறதுக்கான ஒரு யோகம் கிடைக்கும். சனி பகவான் 2ஆம் வீட்டிலேருந்து 6வது வீடான இந்த நோய் ஸ்தானத்தில் பார்க்கறதுனால இந்த நோய் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக உங்கள் உடல்நிலையை பார்த்துக்கோங்க. அதே போல் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மொத்தத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் நல்லதொரு மாதமாக அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.